ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென என் கரங்களை தொடு. உன் கையில் ஒன்று கிடைக்கும். மனம் மகிழ்வாய் என் செல்லமே. நம் வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க வேண்டும். அதற்கான வழிகள் என்னமோ அதை மட்டுமே நாம் தொடர வேண்டும். உனது வெற்றிக்கு உனது சாய்பாபாவின் பங்கு அதிகமாகவே இருக்கும். உனது வெற்றிகளை விதி என்னும் கதவு மூடினால் நம்பிக்கை என்னும் சாவி அந்த கதவை திறக்கும். ஆகையால் நம்பிக்கையை மட்டும் எந்த தருணத்திலும் இழந்துவிட வேண்டாம் என்று நான் உன்னிடம் பலமுறை கூறியிருக்கிறேன். நீ மற்றவர்களால் தூக்கி எறியப்படும் சந்தர்ப்பங்களில்தான் உன்னை நீ வளமாக அறிந்து கொள்ள முடியும். உத்வேகம் உனக்குள் கிடைக்கும். அதனால் மற்றவர்கள் நம்மை இழிவாக பேசுகிறார்களே என்று கவலைப்பட வேண்டாம். இன்றைய நல்ல காலை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. உனது வாழ்க்கையில் ஜெயிக்க ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கிறது. வாய்ப்புகள் விலகிப் போவதை எண்ணி கலங்க வேண்டாம். என்னால் நம்பிக்கையே என்று எண்ணி தொடர்ந்து விடாமுயற்சி செய். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. வெற்றியின் பரம ரகசியம் எங்கே ஒளிந்து இருக்கிறது என்று தெரியுமா? நீ செய்வதை விரும்பி செய்வதில்தான் இருக்கிறது. உன் உடலை உன் உழைப்பை வலிமையாக்கும். உன் மனது காயப்படுத்தும் எந்த விஷயங்களையும் எண்ண வேண்டாம். குறிப்பாக தோல்விகளும் துரோகங்களும் தான் ஒவ்வொருவருடைய மனதையும் பெரிதாக வலிமைப்படுத்துகிறது. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று எண்ணாதே. உன் சோதனைகளை எதிர்த்து நிற்கும் தன்னம்பிக்கை எவ்வளவு பெரியது என்று எண்ணிக்கொள். நேர்மறையான எண்ணங்களையே சோதனைகளை விரட்டி அடிக்கும். அன்பை உன் இதயத்தில் வைத்துக்கொள். அறிவை உன் செயல்களால் காட்டு. ஆணவம் உன் கால்களுக்கு அடியில் இருக்கட்டும். தன்னம்பிக்கை மட்டும்தான் உன் மொத்த உருவமாக இருக்க வேண்டும். ஆகவே இதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொண்டாயானால் உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று சொல்லவே மாட்டார்கள். நீ ஜெயிப்பதற்கான அடையாளத்தை நீ பெற்றுவிட்டாய் என்றுதான் அர்த்தம். உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று நீ சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்ல. உன்னை உனக்கு மட்டும் பிடித்தால் போதும். வாழ்வில் தொடர் தோல்விகளும் சோதனைகளும் வரலாம். அவற்றை நம்பிக்கையுடன் எதிர்த்து நிற்க பழகிக்கொள். நாளை நீ வெறும் வெற்றிக்கான படிக்கட்டுகளாக அவை அமைந்துவிடும்.
ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் சந்தோஷமான மனநிலையில் தூங்கு. தூங்கும்போது துக்கம், வேதனை, கஷ்டம், துயரம், நாளைய பிரச்சனை என்று எண்ணி உன்னையே நீயே கஷ்டப்படுத்தி கொள்ள வேண்டாம். நடப்பது நிச்சயமாக நடக்கத்தான் செய்யும். அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் நடப்பதை மகிழ்ச்சியுடன் ரசித்து என்ன நடக்கின்றது என்பதை தொலைநோக்கு பார்வையுடன் கண்டு அந்த பிரச்சனைகளை தொலைவில் வைத்து பார்த்து கற்றுக்கொள். பிரச்சனை சிறியதாக தெரியும் அந்த நேரத்தில் உனக்கு. அந்த பிரச்சனையை கண்ணருகே வைத்து பார்த்தால் உலகத்தையே மறைத்துவிடும். அதே பிரச்சனையை தொலைவில் வைத்து பார்த்தால் உலகம் முழுவதும் நமக்கு சாதகமாக அமையும். ஆகவே உன் சாய்பாபாவின் அறிவுரைப்படி நடந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செயலையும் செய்யும்போது பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நிதானமாக செயல்படு. ஆகவே உனக்கு எல்லாமே சாதகமாக நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல அர்த்தம் வேண்டும் தானே வாழ்க்கைக்கு. உன்னை எல்லோரும் பெருமையாக நினைக்க வேண்டுமே. உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடமே வந்து சேர வேண்டும் அல்லவா? இது அனைத்தும் விரைவில் நிச்சயமாக நடைபெறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக நல்ல செய்தி நிச்சயம் உன் வாயிற் கதவை தட்டும். அந்த நேரத்தில் எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டவர்கள் முடியவில்லை. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டவர்கள் அதையும் முடியவில்லை. உனக்காக ஆபத்துகளை உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன் கர்ம பலன்களை. நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள் எனது அனுமதியின்றி. உன்னை தொட முடியுமா? ஆம் செல்லமே, இதை யார்தான் செய்வது? ஏன், என்ன காரணம்? வேறு யாரும் இல்லை. உன்னை நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கு நீ இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை. எதிலுமே முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள பழகு. பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியப்படுவாய். ஆம் செல்லமே, உனது வாழ்க்கையில் புதிய மாறுதலுக்கான பல நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். அவற்றையெல்லாம் அனுபவிப்பதற்கு உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.